ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு கல்லூரியை சேர்ந்த கோயில். நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. நானும் ரொம்ப நாளாக உள்ளே போய் சாமி கும்பிடணும்னு நினச்சேன். இப்போ தான் ஆகஸ்ட் எட்டாம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது. உள்ள நந்தி எல்லாம் பெரிய சிலையாக வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம மேகமலை போகிற ரோட்டில் இருக்குங்க இது. பார்த்தீங்களா? சி சிவன், ஆகாய கங்கை சிவன் கோயில். அப்படி வாராகி சிலை பெருசாக வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. சுற்றியும் ஆசியில் சிவன் சிலை, சிவன் இது வச்சுருக்காங்க, லிங்கம். அதில் நவகிரகம் ஒன்று வச்சுருக்காங்க. தாமரை வந்து குளமாவேவும் உள்ளே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அந்த காலேஜுக்குள்ளரேவும். இங்கே வந்து வாராகி சம்மந்தமான கிளாஸ் எல்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. பார்த்தீங்களா? சூப்பராக இருந்துச்சு அந்த குளம் பார்க்கும் போதே. அதில் ஒரு பூ அழகாக பூத்து இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. மேகமலை ரோட்டில் போகிறவங்க வந்து, இது ஒரு சுற்றுலாத்தலம் தான். சுற்றுலாத்தலமாகவே மாறிடுச்சு. எங்கள் ஊர் ரோட்டில் இருக்குது, மேகமலை போகிற ரோட்டில் இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது. பிடிச்சவங்க வந்து பாருங்கள். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டமனூர் போகிற ரோட்டில் இருக்குங்க. புதுசாக இப்போ தான் கட்டியிருக்காங்க. இது ஒரு கருப்பசாமி கோயில். நல்லாயிருக்கு. கேட்குற வரம்லாம் கொடுக்குது இந்த கருப்பன். நல்லா கட்டியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. நாங்கள் தற்செயலாக போனோம், எடுத்துகிட்டு வந்தோம் வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவர் தான் பூசாரி.
இன்னும் எடுக்கணுமா?
நீங்களும் போகிறவங்க ரோட்டு மேலே இருக்குது, சாமி கும்பிட்டு வாங்க.
என்னைய ஓனர் நான் இப்ப நின்னு எடுக்கலையா நீ?
உங்களுக்கு என்ன வர வேணுமோ அவர்கிட்ட கேளுங்க. அந்த கருப்பன் கண்டிப்பாக கொடுப்பார். நாங்களும் ஒரு கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு நடந்துச்சுன்னா எங்களால் முடிஞ்சதை அவருக்கு செய்வோம். நாங்கள் தற்செயலாக தான் நாங்கள் அந்த பக்கம் போனோம், வீடியோ எடுத்துகிட்டு வந்து. உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கூர்களே இல்லை, இது
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கூர்களே புஷ்கலை இல்லைங்க கரெக்டா?
ராஜி ராஜேஷ் சமையல் சேனலில் போடுறோம் பாருங்கள்.
ஐயனார் பாட்டு இந்தா வரேம்மா.
அதுதானப்பா.